தெறிக்க விட்டார் மக்களே. தாறு மாதிரி தக்காளி சோறு அப்படிங்கிற மாதிரி வந்து தலை வந்துட்டு பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டாப்ல. அச்சோ நான் பார்க்கும்போது இதாண்டா ரோஸ்ட், இதாண்டா ஃபர்ஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்னேன். ஆல்ரெடி வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் இதுலயே நான் சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். மேபி வந்துட்டு இந்த ஒரு ஃபர்ஸ்ட் இது வந்துட்டு போன வாரத்தோட ரெண்டு வாரம் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வாரம் எப்படி ரோஸ்ட் பண்ணாரோ அந்த வாரம் மாதிரி வந்து இந்த வாரம் இருக்க போறா, இந்த வாரம் நல்ல ஒரு பயங்கரமான ஒரு ஃபயர் இருக்க போறா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு போன வாரம் வந்துட்டு நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம Vijaysethupathi பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியால வந்து எல்லாமே கவர் அப் பண்ணிட்டு இருக்காரு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, என்ன பேசுறாங்க, எதை கேட்கணும்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சோசியல் மீடியால கவர் அப் பண்றதுக்குன்னே ஒரு டீம் வச்சிருக்காரு Vijaysethupathi சார். அதனால வந்துட்டு போன வாரம் வந்துட்டு அந்த ஒரு எபிசோடு முடிஞ்ச அப்புறமா கிளி கிளின்னு கிளி செஞ்சுட்டாங்க. ஒரு வாரம் ஃபுல்லா வந்துட்டு அவரால் தூங்க முடியுமா என்னன்னு தெரியல, அவ்வளவு கிளி கிளின்னு. ஏன்னா அவ்வளவு டேக் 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 எங்கன்னா பார்த்தாலும் டேக் எப்படின்னு பாத்தீங்கன்னா பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டாங்க. ஆனா இந்த வாரம் வந்துட்டு அப்படிலாம் இல்ல. அப்பா கோடி கும்பிடு கும்பிடுவாங்க. அப்பா இந்த மாதிரி வந்து ரோஸ்ட் பண்ணா இது போதும் தலைவரே, இது போதும், இது வந்துட்டு உனக்கு காலத்துக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிருக்காப்ல. அப்பா ரோஸ்ட் நான் ரோஸ்ட், இதாயா ரோஸ்ட், கோவா கேங்க வச்சு கிளி கிளின்னு கிளி செஞ்சுட்டாரு தலைவர். இந்த மாதிரி கேங்கா உண்டாகும். இந்த மாதிரி எந்த சீசன்லயும் கூட இந்த இந்த ஒரு எபிசோட பார்த்தா எந்த சீசன்லயுமே வந்துட்டு இந்த ஒரு கோவா கேங்கு இந்த புள்ளி கேங்ல உருவாகுமான்னு பார்த்தா இந்த மாதிரி உருவாகாதுன்னு நினைக்கிறேன். மேபி வந்து இதுக்கப்புறமும் வந்துட்டு கோவா கேங்கு ஒன்னா சேர்ந்தாங்கன்னா இது தயா கேம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தெரிவிச்சுக்கலாம். என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு தலைவன் வந்துட்டு ரோஸ்ட் நான் ரோஸ்ட் அப்படிப்பட்ட ரோஸ்ட் புரோட்டா போட்டு ஆம்லேட் போட்டு அப்படியே கலக்கி அப்படியே அடிச்சிட்டாப்ல. அந்த மாதிரி தான் வந்துட்டு ப்ரோமோ டூல வந்துட்டு இப்போ விட்டுருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு டிவில் டாஸ்க் ஏஞ்சல் டாஸ்க்ல மொதல் நாள் ரெண்டாம் நாள் யாரு வந்துட்டு ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு யாரு வந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரெண்டு பேத்த சொல்லுங்க மக்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேத்த சொல்லுங்க கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது பார்த்தா டே மஞ்சரிலாம் வந்துட்டு இருக்கிற அப்படியே கொட்டுது, அப்படியே தலைவனுக்கு வந்துட்டு கொட்டுது. தலைவன் வந்துட்டு அப்படியே சூடாயிட்டாப்ல. தலைவன் வந்துட்டு ஆமா ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே வந்துட்டு சொல்லியிருந்தாப்ல இந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேங் அதெல்லாம் வந்துட்டு மூடி வச்சு அப்படியே இது என்ன பண்றாங்கன்னா மூடி வச்சு சாப்பிட்றாங்களா எல்லாமே வந்துட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஜோனுக்குள்ள வந்துட்டு அதெல்லாம் உடைக்க மாட்டாங்க, அதெல்லாம் மூடி வச்சு நாங்க கொஞ்சம் கொஞ்சமா புட்டு புட்டு சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சாப்பிடுவாங்க. அதை வந்து நம்ம உடச்சி விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு சொல்லியிருந்தாப்ல. இப்ப அதே மாதிரி வந்துட்டு மஞ்சரி சொன்னோன்னு இவங்க வந்து எதுவுமே பண்ணல சார், எதுவுமே பண்ண பண்ண மாதிரியே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேர்த்த தான் சொல்ல போறாங்க. மேக்சிமம் வந்துட்டு முக்காவாசி பேர் வந்து ஜாக்லின் சௌந்தர்யா ஜாக்லின் சௌந்தர்யா அந்த ரேஞ்ச் தான் வரப்போகுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க தான் வந்துட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு பேஸ் பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டாங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்துட்டு சொல்லவும் எனக்கு என்னமோ மஞ்சரி சொல்றாங்க இவங்க வந்துட்டு நல்லா பண்ணுவாங்க, நல்லா வந்துட்டு எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாங்க, சூப்பரா பண்ணுவாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் எதிர்பார்த்தேன் சார் அப்படிங்கிற மாதிரி. ஏமா நானும் அதான் எதிர்பார்த்தேன், நானும் வந்துட்டு ஏதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சுவாரஸ்யமா என்ன வேணா பண்ணுவாங்க இவங்க ஆட்டத்தை நான் எதிர் பண்ண நிறைய இவங்க ஆட்டத்தை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஏதாச்சும் பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேமா, அங்க பார்த்தா ஒண்ணுமே பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த டைம்ல கூட வந்துட்டு மஞ்சரி பேசும்போது கூட தலைவி வந்துட்டு செம்மையா ரோஸ்ட் பண்ணியிருந்தாப்ல, வேற மாதிரி இருந்துச்சு. என் தலைவன் வந்துட்டு அந்த ஒரு ஸ்டைல் பேசும்போதே அது இருக்குதா தரமான சம்பவம் வந்துட்டு கோவா கேங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Tharshika வந்துட்டு எந்திரிச்சு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா நல்ல சேஃப் கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்லிடுறாங்க. கண்டிப்பா வந்துட்டு இது ஒரு சேஃப் கேம் தான். ஏன்னா இப்ப கூட நான் வீடியோ போட்டேன், ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ போட்டதை மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுல வந்துட்டு கோவா கேங் பிளான் அப்படிங்கிற மாதிரி வந்து டைட்டில் கொடுத்துருப்பேன். அதை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் என்னென்ன அடுத்த வாரம் வந்து பிளான் போட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா இந்த வீடியோ சொன்னா இன்னும் லென்த்தியா போயிட்டு இருக்கும். பிளான் போய் பாருங்க, தயவு செஞ்சு பாருங்க, அப்போதைக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆர்ஜி ஆனந்தி வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா டிவிலா எதுவுமே பண்ணல, டிவிலா இருந்த போது சுத்தமா எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆர்ஜே ஆனந்த் வந்துட்டு எல்லாமே வந்து டார்கெட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின். இவங்க ரெண்டு பேர்த்த தான் கண்டிப்பா டார்கெட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவங்க வந்துட்டு அங்க விளையாட விளையாடவும் இல்ல, விளையாடுறவங்கள நிம்மதியா இருக்கிறாங்களா, நிம்மதியா இருக்கிறது இல்ல, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் நொட்டம் சொல்லிட்டு இருந்ததும் பார்க்க முடிஞ்சு. ஏன்னா இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போயிட்டு நடுவுல வந்து தேக்குறது, நீ என்ன இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க போய் நடுவுல தேக்குறது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய இது வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கான்செப்ட்ல போயிட்டு இருந்துச்சு. அதுல வந்து பயங்கரமான ஒரு சண்டைலாம் வந்துச்சு. Tharshika அந்த ஒரு பாப்பா என்ன பாப்பா என்ன பாப்பா வீடா அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அதுதான் பாருங்க. அப்படியே ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க பாருங்க. ஜாக்லின் சௌந்தர்யம் வேற மாதிரி ஃப்ரேம், அந்த ஃப்ரேம் அப்படியே அந்த ஒரு ஃப்ரேமை கூட காமிச்சிருந்தாங்க. கண்டிப்பா அந்த ப்ரோமோல பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த ஃப்ரேமை கூட காமிச்சிருந்தாங்க. ஜாக்லின் சௌந்தர்யம் அப்படியே கேமராக்கு முன்னாடி போய் அழுது வந்துட்டு செம்மையா இருந்துச்சு, வேற மாதிரி இருந்துச்சு. இது வந்துட்டு கேமராக்கு முன்னாடி எதுக்குமா சௌந்தர்யா எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, கேமராவுக்கு தெரியக்கூடாது, நம்ம அழுகுறது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படி அழுவாங்க. இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, கேமரா எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு ஆஹ் எங்க இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு போயிட்டு அழுதாங்க. கண்டிப்பா அதுலயே தெரிஞ்சு போச்சு, ஏதோ ப்ரொஜெக்ட் பண்றாங்கடா, ஏதோ மக்கள் மத்தியில வந்துட்டு நாங்க தான் வந்துட்டு புனித பூமியில இருந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இவங்க பண்றதை பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஜாக்லின் ஜாக்லின் வந்துருச்சு எந்திரிச்சு பதில் சொல்றாங்க. எந்திரிமா ஜாக்லின் நீங்க சொல்லுங்க, ஜாக்லின் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு விஜய் சேதுபதி சார் கேட்க நம்ம அக்கா வந்துட்டு பதில் சொல்ல, அக்கான்னு சொல்லக்கூடாது, லீடர். ஓகேங்களா? அந்த கோவா கேங்கோட ஃபுல் அண்ட் ஃபுல் லீட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜாக்லின் தான். ஆனா மாயா விட பயங்கரமா பண்ணுவாங்க போல இருக்கு. மாயா விட அப்படியே பின்னு பின்னு பின்னி எறிவாங்க போல இருக்கு. என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஈவலா இருந்த Ranjith வந்து ஜெஃப்ரிக்கு இழுத்து பேசினது வந்துட்டு எனக்கு பிடிக்கல சார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. என்னம்மா என்ன சொன்னீங்க, எனக்கு ஒழுங்கா கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vijay Sethupathi sir no time கேட்க, இவங்க வந்துட்டு Ranjith சார் ஈவலா இருக்கும்போது ஜெஃப்ரி வந்துட்டு இழுத்து பேசுனது தப்பா பிடிக்கல சார் எனக்கு. அப்புறம் எப்படிமா பேசணும், அப்புறம் எப்படி பேசணும், அப்புறம் எப்படி பேசணுமா, அப்புறம் எப்படி கேம் அந்த கேம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு ரோஸ்ட் பண்ணோன்னே தலைவிக்கு வந்து எதுவுமே பேச முடியல. ஐயோ என்னடா பேசுறது, ஏன்னா தலைவன் வந்துட்டு இந்த ரகமா வந்துடப்பல, என்னடா நம்ம நம்ம ஒண்ணும் பண்ணாத இதுக்கு வந்துட்டு நம்ம ஒண்ணும் பண்ணாத டைம் தான் இவர் வந்துட்டு இவ்வளவு ரோஸ்ட் ஆவாரா இவ்வளவு கோவமாவாரா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க மத்தியில வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு தோணி இருக்கும், கண்டிப்பா வந்துட்டு தோணி இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த சொன்னோடனே தலைவன் வந்துட்டு செம்மையா மஞ்சரி சொன்னப்பையும் வந்துட்டு தலை வந்துட்டு செம்மையா கோவப்பட்டாப்ல, இப்ப ஜாக்லின் சொன்னப்பையும் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு கோவப்பட்டாப்ல அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் எப்படிமா விளையாடணும், நீங்க விளையாடுறதுதான் கேமா, தலைவன் வந்துட்டு இந்த ஒரு இதை சொன்னோடனே அப்படியே கிளாப் சவுண்ட் இருக்கு பாருங்க, வேற மாதிரி அப்படியே கைத்தட்டி கொண்டாடுறாங்க. என்ன கொண்டாட்டம் அப்படிங்கிறீங்க, மக்கள் மத்தியில என்ன கொண்டாட்டம், இந்த ஒரு பேரை சொல்லி இந்த ஒரு இதை சொன்னாவே என்ன கொண்டாட்டம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு கொண்டாட்டமா இருந்துச்சு உள்ளுக்குள்ள. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிடிக்கல அப்படின்னு சொல்லவும் வந்துட்டு அப்புறம் எப்படிமா விளையாடுறது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ரோஸ்டிங் வந்துட்டு நல்லா தரமா வந்துட்டு பண்ணாப்ல நம்ம விஜய் சேதுபதி சார். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நீங்க விளையாடுறதுதான் கேமா, இந்த ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு நாலு பேர் கேங்கா இருந்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இருந்துகிட்டு அப்படியே கேங்கா இருந்துட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே காப்பாத்திக்கிட்டு இதுக்கு பேர் தான் கேமா, இப்படி விளையாடுறதுதான் கேமா அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவன் வந்துட்டு தரமான ஒரு செய்கை.
ஐயோ அந்த நாலு பேரும் ஃப்ரேம்ல வந்து உட்காந்துருந்தாங்க பாருங்க. Jackline, Soundarya, Ryan and நம்ம ஜெஃப்ரி, இவங்க நாலு பேரும் ஃப்ரேம்ல உட்காந்துருந்தாங்க. இது மொத்த கேம் விளையாடுறது ஜாக்லின் மட்டும்தான். இருந்தாலும் வந்துட்டு தேவை அவனுங்களுக்கு. அப்பயே நான் சொன்னேன், தனியா போங்கடா தனியா போங்கடா, உங்க கேம்லாம் சூப்பரா இருக்குடா, தனியா போனீங்கன்னா சூப்பரா விளையாடுவீங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் பல இது சொன்னேன். அவனுங்க எங்க கேக்குறானுங்க, நாங்க அப்படிலாம் இல்ல ப்ரோ, நாங்க வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு நாங்க இப்படிதான் விளையாடுவோம், நாங்க எப்பயுமே கேங் ஃபார்ம் பண்ணி தான் விளையாட போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவனுங்க ஒரு மத்தியில வந்து விளையாண்டுட்டு இருந்தானுங்க. இது எங்க போய் நிப்பாட்ட போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நானும் எதிர்பார்த்தேன், எப்படா அவர் வந்துட்டு கேட்பாரு இதை பத்தி, இதை பத்தி எப்படா வந்துட்டு இந்த கேங்கு கேங்கு கேங்னு விளையாண்டுட்டு இருக்காங்க. இல்ல சொல்ல போனா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நான் ஆல்ரெடி இதை சொல்றதுக்கு வந்துட்டு எனக்கு கிட்டத்தட்ட நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். சௌந்தர்யாவே வந்துட்டு கேங்கு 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்களா டீமா இருந்துட்டு அப்படி கேமா விளையாண்டு கேங்கா இருக்காங்க, டீம் கேமா இருக்கும்போதே வந்துட்டு உங்க டீமா விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இண்டிவிஜுவலா கேமே இறங்கிருச்சு. இப்போ வந்துட்டு கேங்கா ஃபார்ம் பண்ணி விளையாடுறது வந்து தப்பா தப்பு இல்லை அப்படிங்கிறது மறக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் வந்துட்டு தரமான பாயாசம் ரெண்டு இருக்கு. அந்த பாயாசம் நான் வீடியோ போட்டிருந்தேன். எந்த ரெண்டு பாயாசம் வந்து ருசியா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். யார் இந்த ஒரு டபுள் எவிக்ஷன் பாயாசம் அந்த ரெண்டு பேர் அப்படிங்கறத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த ஒரு ரோஸ்டிங்காக நான் எத்தனை நாள் காத்திருந்தேன். இந்த ஒரு ரெண்டு வாரம் ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரம் வந்துட்டு வந்தாரு, அதுக்கப்புறம் இப்ப இதான் வந்திருக்காரு. ஓடி கும்பிடு. இதை பத்தி உங்க ஒப்பீனியனா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.